ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை ஆவணி அவிட்டம் வரக்கூடிய ஒரு நல்ல நாள். இது என்னங்க ஆவணி அவிட்டம் அப்படின்னா, எல்லாருமே நீர்நிலைக்கு போயிட்டு பூனல் மாற்றிக்க போகிறாங்க அப்படின்னா, இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வேதங்கள் பிறந்தது இந்த நாள்ல. அக்னி மேலே புரோஹிதம் அப்படின்னு ஆரம்பிக்கின்றது. அக்னியை முதலாக கொண்டு வேதங்கள் ஆரம்பிக்கின்றது. சற்றேறக்குறைய விஞ்ஞானிகள் சொல்வது, இந்த அக்னியை ஒரு மனிதன் கையாளக்கூடிய நாட்களிலிருந்துதான் மனிதனுடைய பரிணாமம் முதலிலே ஆரம்பமாகிறது. 1.5 லட்சம் வருஷத்திற்கு முன்னாடி மனிதர்கள் அக்னியை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். அக்னியை என்னால் மூட்ட முடியும், அக்னியை என்னால் பெருசாக்க முடியும், என்னால் சிறுசாக்க முடியுங்கிறத உணர்றாங்க. அதிலிருந்து தான் வேத காலம் என்பதை உருவாகுகின்றது. அது கற்காலத்திலிருந்து மனிதன் பரிணாமம் அடைகின்றான். அதனால அந்த வேதங்கள் பிறந்த நாள் அப்படிங்கிறது தான் அந்த ஆவணி அவிட்டம்னு சொல்லக்கூடிய மகோன்னதமான நாள். அதனால அந்த நாளிலே வேத ஆராதனை செய்வது ரொம்ப சிறப்பானது. நமக்கு வேதம் படிக்கிறவங்க வேதத்தை கற்றுக்கொள்ளலாம். அதேமாரி வேதம் படிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லைன்னா வேதம் படிக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு ஒரு தானம் தர்மங்கள் செய்யலாம். திருமுறைகள் பாராயணம் செய்யலாம். திருமுறை பாராயணம் செய்பவர்களுக்கு ஒரு மதிப்பு, ஒரு புகழ், ஒரு சன்மானம் கொடுத்து அவர்களை கௌரவிக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை செய்து வந்தோமேயானால் அவர்களுடைய ஆசீர்வாதம், வேதங்கள் தழைத்தோங்கும், திருமுறைகள் தழைத்தோங்கும். சிவாய நமக.